வணக்கம் மக்களே. எஸ்பிஐ வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தகவல் வந்திருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். வெறும் ரூபாய் 500 முதலீட்டின் மூலியமாக பல லட்சங்கள் லாபமா உங்களுக்கான சூப்பர் சேமிப்பு திட்டம் மக்களே. நாட்டில் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி ரெக்கரிங் டெபாசிட் திட்டத்தின் மூலியமாக வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் அதிக வட்டி வழங்கி வருகிறது மக்களே. இந்த திட்டத்தில் குறைந்தபட்சமாக ரூபாய் 100 முதல் முதலீடு செய்யும் நிலையில் அதிகபட்சத்திற்கு வரம்பு கிடையாது. இந்த ஒரு திட்டத்தில் பொது வாடிக்கையாளர்களுக்கு 6.8% வட்டியும் மூத்த குடிமக்களுக்கு 7.5% வட்டியும் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமா, இந்த திட்டத்தில் மாதம் ரூபாய் 100 முதலீடு செய்தால் 5 வருடங்களில் ரூபாய் 6000 இருக்கும் பட்சத்தில் பொது முதலீட்டாளர்களுக்கு வட்டியுடன் சேர்த்து ரூபாய் 7099 ரூபாயும் மூத்த குடிமக்களுக்கு 7193 ரூபாயும் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதே நேரத்தில் ரூபாய் 10,000 முதலீடு செய்தால் 5 வருடத்தில் முதலீட்டு தொகை ரூபாய் 6 லட்சம் இருக்கும் என்பதினால் முதிர்வு காலத்தில் வட்டியுடன் சேர்த்து பொது வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் 7,09,000 ரூபாயும் மூத்த குடிமக்களுக்கு 7,19,000 ரூபாயும் கிடைக்கும் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஆர்டி கணக்கில் தேவைப்பட்டால் நீங்கள் 90%, அதாவது 90% வரை கடனாக பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை முன்னதாகவே பணத்தை பெற்றுக்கொள்ள விரும்பினால் அதற்கு ஒரு சிறிய தொகை அபராதமாக விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது மக்களே. பின்வரும் காலத்தில் மூத்த குடிமக்கள் யாருடைய துணையும் இல்லாமல் நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கென ஒரு குறிப்பிட்ட பணம் கையில் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சூப்பரான சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் பயனை பெற முடியும் மக்களே. இந்த மாதிரி மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.